தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 20, இறைவசனங்கள் 24 முதல் 29 முடிய. பன்னிருவருள் ஒருவரான திதிம் என்னும் தோமா இயேசு வந்தபோது அவர்களோடு இல்லை. மற்ற சீடர்கள் அவரிடம், ஆண்டவரை கண்டோம் என்றார்கள். தோமா அவர்களிடம், அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விலாவில் என் கையை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார். 8 நாள்களுக்கு பின் அவருடைய சீடர்கள் மீண்டும் உள்ளே கூடியிருந்தார்கள். அன்று தோமாவும் அவர்களோடு இருந்தார். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தும் இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். பின்னர் அவர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 13ஆம் வாரம் ஜூலை 3ஆம் தேதி 2024ஆம் வருடம் புதன்கிழமை. இன்று நாம் புனித தோமா இந்தியாவின் திருத்தூதருடைய பெரு விழா நம்ம கொண்டாடுறோம். ஓகேங்களா? நம்ம இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய சொத்துனா நம்ம தோமா தான். ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் தோமா கொஞ்சம் ஸ்பெஷல். என்ன ஸ்பெஷல்? இயேசு வந்ததை நம்பாமல் விட்டுவிட்டு அவரோட கையை ஓட்டையில் கை விரலை விட்டாதான் நம்புவேன், விழா எலும்புல என் கையவே உள்ளார விட்டு பார்த்தா தான் நம்புவேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு கலவரத்தை ஏற்படுத்துகிறாரு. ஓகேங்களா? அவரோட கலவரத்துக்காக ஏசப்பா என்ன பண்ணிட்டாரு, வந்து அவர்களுக்கு காட்சி கொடுத்து, நீ என்னை நம்பு, நீ இந்தா விரலை விடு இந்தா அப்படின்னு எல்லாம் சொல்லி, நீயாவது என்னை பார்த்ததுனால நம்பின, பார்க்காமலே நம்பினா அவங்க பேறு பெற்றவர்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வசனத்தை நமக்கு கொடுக்க வச்சிருக்காரு நம்ம தோமா. ஓகேங்களா? ஸோ நாமளும் என்ன பண்ணணும், தோமா மாதிரி இருந்துடக்கூடாது. ஓகேங்களா? என்ன பண்ணணும், தோமா நமக்கு ஒரு வழியை காட்டிட்டு போயிட்டார். என்ன வழி? காணாமலே நம்பினா இன்னும் பேறு பெற்றவங்களா நீங்கள், பார்த்து நம்புறத விட பார்க்காம நம்புறது பேறு பெற்றவர்கள். ஓகேங்களா? ஸோ நானும் நீங்களும் என்ன பண்ணணும், ஏசப்பா நம்ம கூட தான் இருக்கார், நாம் ஜெபம் பண்ணுறோம், நம்ம கூட தான் இருக்கார், நம்மளை வழி நடத்துகிறாரு, அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு நம்ம வாழணும். ஓகேங்களா? சில பல காரணங்களால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இப்பயே பாருங்களேன், எவ்வளோ பேர் பல கஷ்டங்கள் வருது வாழ்க்கையில். ஒன்று படிப்பு ஏற மாட்டேங்குது, இல்லைனா மார்க்கு சரியாக வரல, கோயிலுக்கு கோயிலுக்கு போகிறோம், எந்த ஒரு குடும்ப சமாதானம் இல்லை, குழந்த பிறக்கல, கல்யாணம் ஆகலை, குடும்பத்தில் அமைதி இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்களோட சண்டை, ஊரில் சண்டை, கடன் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, வாகன பிரச்சனை, அது இதுன்னு ஏதேதோ பிரச்சனை வரும்போதெல்லாமே என்ன பண்ணிடுறாங்க, கடவுளை வந்து இல்லவே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அவங்க மைண்ட் செட்டு போயிடுது. சரி கடவுள் இருக்காருப்பா, அவர் எதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மைண்ட் செட்டும் வந்துடுது. ஸோ அந்த மைண்ட் செட்டை நாம் தூக்கி எறியணுங்கிறதுக்காக தான் இன்றைய நற்செய்தி நமக்கு உதவி செய்யுது. ஓகேங்களா? என்னது? காணாமலே நம்பு பேறு பெற்றவர். அதாவது நாம் கடவுளோடு இருக்கோம், அப்போ நடக்கிறது எல்லாமே கடவுள் அனுமதிக்காமல் எதுவும் நடக்காது. கடவுள் நம்மளை அனுமதிக்கிறார் அப்படின்னா அவர் நம்ம கூட இருக்கார். அவர் எது செஞ்சாலும் நம்ம நல்லது தான் செய்கிறாரு. இப்போ நம்ம ஒரு கஷ்டத்தில் இருக்கோம்னா அதுக்குரிய பலனை அவர் கண்டிப்பாக கொடுப்பாரு. ஓகேங்களா? எது நமக்கு என்ன வேணுமோ அதை தக்க சமயத்தில் கொடுப்பாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையான ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம்னா கடவுள் நம்மளை பார்த்து பெருமைப்படுவார். ஓகேங்களா? நான் பரவாயில்லப்பா, என் தம்பி என் பையனுக்கு நான் இவ்வளோ பெரிய ஒரு கவலையை கொடுத்தேன், சோதனை கொடுத்தேன், அப்படி இருந்தும் என்னை விட்டு போகாமல் இருக்கான், இவனுக்கு தான் நான் எல்லா உதவியும் செய்யணும், இவன் தான் எனக்கு பிடிச்சவன், இவன் எனக்கு பிடிச்ச பையன் அப்படின்னு சொல்லி நம்மளை சொல்லுவார். ஸோ நாம் ரொம்ப பேறு பெற்றவர்களாக மாறுவோம். ஓகேங்களா? ஒருவேளை இந்த பூலோக வாழ்க்கையில் நம்மளால் அந்த பேரின்பத்தை அனுபவிக்க முடியலனாலும் இறந்து விண்ணகம் செல்லும்போது அந்த இன்பத்தை நாம் முழுமையாக அனுபவிக்க முடியும். அதை விட்டுட்டு கடவுளை வெறுத்து ஒதுக்கி வாழ்ந்தோம்னா எதுவும் செட் ஆகாது. ஓகேங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுவே புகழ், இயேசுவே நன்றி, மரியே வாழ்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.